எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six Mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய triple six Mantra YouTube channel மூலமாக எண்ணற்ற பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை உங்களோடு நான் ஷேர் செய்து கொண்டு வருகிறேன். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெந்தய மூட்டை பரிகாரம் என்று சொல்லக்கூடிய அதிசக்தி வாய்ந்த, ஒரு இடத்திற்கு பணமே வரவில்லை, ஒருவரின் கைக்கு பணமே சேரவில்லை என்று சொன்னால் கூட அந்த இடத்தில் பணத்தையும் செல்வத்தையும் உயர்த்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம் தான் இந்த வெந்தய மூட்டை பரிகாரம். கிட்டத்தட்ட ஒரு டூ த்ரீ இயர்ஸ் பிஃபோர் இந்த வீடியோ இதே கண்டென்ட்ல நான் போட்டு பயங்கரமாக வைரல் ஆச்சு. வெந்தய மூட்டை பரிகாரத்தை நான் சொல்லி பெரிய அளவுக்கு வைரல் ஆச்சு. நிறைய பேர் இதை செஞ்சு பயங்கரமான மாற்றங்களை அனுபவிச்சதா என்கிட்ட பர்சனலாகவே ஷேர் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் மறுபடியும் இந்த கண்டென்ட்டை நான் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கிட்டு இதன்படி நாம் பயன்படுத்தி பயனினை அடையுங்க. பதிவை தயவு செஞ்சு முழுமையாக பாருங்க. வெந்தயம் நம்மளோட வீட்டில் இருக்கிற மளிகை ஜாமான்கள் நம்மளுக்கு தெரிஞ்சு சமையலுக்கு பயன்படும். ஆனால் அந்த சமையலுக்கு பயன்படுவதையும் தாண்டி ஆன்மீக ரீதியாக அந்த ஒவ்வொரு பொருள்களும் ஒவ்வொரு விதமான விஷயங்களுக்கு பயன்படும். அதில் ஒன்று தான் ஆன்மீகம். இந்த ஆன்மீகத்தில் நாங்கள் வீட்டில் வச்சிருக்க ஒவ்வொரு பொருளும் தனி சிறப்பினை பெற்றது. அதாவது பட்டை, கிராம்பு, உப்பு, மிளகாய், சோம்பு, இது எல்லாமேங்க ஒரு விதமான தெய்வீக தன்மையினை கொண்டது. பண வரவை உங்களிடம் பல மடங்கு பெருக்கி தரக்கூடிய சக்தியினை கொண்டது இந்த பொருட்கள் எல்லாமே. இந்த பொருட்களை நம்ம முறையாக கண் கையாண்டோம் அப்படின்னு சொன்னால் பெருமளவு பண புழக்கத்தை, பண பெருக்கத்தை உங்களால் அடைய முடியும். அது சத்தியமான உண்மை. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் செல்வம் சேர, உங்கள் வீட்டில் பணம் சேர இந்த வெந்தயத்தை பயன்படுத்துங்க. அப்படி என்னங்க இருக்கு இந்த வெந்தயத்துல? வெந்தயத்தை தங்க மூலிகை என்ற பெயரால் நாம் அழைக்கிறோம். அது என்னங்க தங்க மூலிகை அப்படின்னா, எப்படி தங்கமாகப்பட்டது லக்ஷ்மி வசீகரணம் செய்யுமோ, கோல்டு வந்து லக்ஷ்மியை வசியம் செய்யும்.
ஆனால் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் யாராலையும் கோல்டு வாங்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏழ்மையானவங்களால இன்றைக்கி கோல்டு வாங்க முடியல, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணலான்னா, வெந்தயம் அல்லது மஞ்சள் இதை வாங்கி வீட்டில் வைக்கலாம். இதை வாங்கி வீட்டில் வைக்கக்கூடிய பட்சத்திலே உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்து உங்கள் வீட்டில் பண வரவு வந்து சேரும். உங்கள் வீட்டில் பணம் சேருவதற்கும் உங்கள் வீட்டில் தங்கம் சேருவதற்கும் சகல சம்பத்துகளும் சேருவதற்கும் இந்த வெந்தயத்தை பயன்படுத்தலாம். இப்போ ஒரு அக்ஷய திருதியை வருது, தங்கம் வாங்குங்கன்னு சொல்கிறோம். தங்கம் வாங்க முடியல, என்ன பண்ணலாம்? வெந்தயத்தை வாங்கிட்டு வந்து வைக்கலாம். இந்த வெந்தயமும் தங்க மூலிகையாகவே பார்க்கப்படுகிறது. வெந்தயத்தை நாம் வந்து நம்ம வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கிறது, டப்பாவில் கொட்டி நாம் வச்சுக்கிறதுங்கிறது அற்புதமான ஒரு நன்மையினை பெற்றுத்தரும். அந்த காலத்தில் பெண்கள் தங்களுடைய பணத்தை அஞ்சரை பெட்டிகளில் சேமித்து வைப்பாங்க. அஞ்சரை பெட்டி அப்படின்னு சொல்லும்போது நம்ம வீட்டில் இருக்கிற வெந்தய டப்பாக்குள்ளே இருக்கும், சோம்பு டப்பாக்குள்ளே இருக்கும். இந்த அஞ்சரை பெட்டிக்குள்ளே, அதாவது நிறைய பொருட்கள் எல்லாம் இருக்கும் இல்லையா, மளிகை ஜாமான் அஞ்சரை பெட்டி, அதுக்கு அடியில் சொருகி வைப்பாங்க. இப்படி பணத்தை நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில் அல்லது அஞ்சரை பெட்டிகளில் தான் பாதுகாப்பாக வைப்பாங்க. ஏன்னா பூஜை அறையில் வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம வீட்டில் எதிர்மறை ஆற்றல் நீங்கி பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாக இருக்கிற ஒரு இடம் இயற்கையாகவே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஜை அறை ஃபஸ்ட்டு, அடுத்து சமையல் கட்டு. இந்த ரெண்டு இடத்துலையும் எதிர்மறை சக்திகள் உள்நுழைய முடியாது. பூஜை அறையில் இயற்கையாகவே எதிர்மறை ஆற்றல்கள் உள்நுழைய முடியாது. அக்னி இடம், அக்னி மூலை என்று சொல்லக்கூடிய அந்த சமையல் கட்டு, மேக்சிமம் சமையல் கட்டு அக்னி மூலையில் தான் வச்சுருப்போம். அந்த அக்னி பூதம் இருக்கிற இடத்துலையும் எதிர்மறை சக்திகளால் உள்ள நுழைய முடியாது. ஸோ அந்த ரெண்டு இடத்துல தான் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். ஸோ பணத்தை இந்த ரெண்டு இடத்துலையும் வைங்க. சேமிப்பா அந்த காலத்தில் பெண்கள் அங்கே தான் சேமிப்பாக வைப்பாங்க. பீரோவில் வைக்கிறோம், வடக்கு பார்த்து வைக்கிறோம், அது வேற விஷயம். பட் ஆனால் இந்த பூஜையரை அஞ்சரை பெட்டிக்குள்ளே வைக்கிறது சிறப்பு. வெந்தய டப்பாக்குள்ளெல்லாம் வைப்பாங்க அந்த காலத்தில். அந்த காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக காசு வரும் கையில், பத்து ரூபா, இருபது ரூபாய், அஞ்சு ரூபாய் அப்படின்னு வரும். அதில் அந்த டப்பாக்குள்ளே போட்டு போட்டு வச்சுக்குவாங்க. தேவைப்படும் போது எடுத்து கொடுப்பாங்க. மூந்து பார்த்தா அந்த வாசம் நல்லா இருக்கும். அந்த வாசம் ரொம்ப நல்லா இருக்கும், நறுமணமான வாசனைகள். ஸோ அந்த நறுமணமே அந்த அந்த பணத்தை பன்மடங்கு உங்களுக்கு பெருக்கித்தரும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எந்த இடத்தில் நறுமணம் இருக்கோ அந்த இடத்தில் லக்ஷ்மி இருப்பாள். ஸோ தங்கத்தோடு ஒப்பீடு செய்யப்படும் இந்த வெந்தயத்தோடு நீங்கள் எதை வைத்தாலும் எதை வச்சாலும் அது பெருகும். இப்போ பணத்தை வச்சாலும் பெருகும், சின்ன ஒரு வெள்ளி பொருள், ஒரு வெள்ளி காசு இருக்குங்க. ஆக்சுவலாக தங்கத்தை வைக்க முடியாது வெந்தய டப்பாவில், ஏன்னா சேஃப் இல்லாமல் இருக்கும். நம்மளோட கை தவறி கூட அது இங்கே கீழே விழ வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம தங்கத்தை வைக்க முடியாது. ஒரு சின்ன வெள்ளி பொருளை நாம் வந்து துணியில் சுற்றி ஒரு ஒரு டப்பாக்குள்ளே அந்த போட்டு அதில் நாலஞ்சு வெந்தயத்தை தூவி வைக்கிறதுங்கிறது ரொம்ப நல்ல பலனை பெற்றுத்தரும். வெந்தயத்தோடு சேரும் பொருளினுடைய வரவை அது அதிகரித்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது முதல் விஷயம். ரெண்டாவது, இந்த வெந்தயத்தையும் மஞ்சளையும் சேர்த்து ஒரு பேப்பர்லையோ அல்லது ஒரு துணியிலையோ கட்டி வைக்கும் பொழுது, பூஜை அறையிலையோ பீரோவிலையோ நம்ம கட்டி வைக்கும் பொழுது அந்த இடத்துல பண வரவு பன்மடங்கு சேருவதை பார்க்க முடியும். ஏன்னா மஞ்சள் அப்படிங்கிறதும் ஒரு தங்க மூலிகை, வெந்தயம்ங்கிறதும் ஒரு தங்க மூலிகை. இந்த ரெண்டும் சேர்ந்து, அதுவும் பச்சை நிற வஸ்திரத்தில் சேர்ந்து இருக்கும்போது கண்டிப்பா சொல்றேங்க, அந்த இடத்துல குறைவில்லாதபடி தன ஆக்ருஷ்ணம் நிகழும். அந்த இடத்தில் பெரும் அளவுக்கு பண வரவு வந்து சேரும், செல்வகடாட்சம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தினமும் காலையில இந்த வெந்தய குடிநீரை உள்ளுக்கு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நைட்டு தூங்கும் போதே ஒரு பத்து பதினஞ்சு வெந்தயத்தை தண்ணி ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் அந்த தண்ணியை உள்ளுக்கு எடுத்துக்கிறது அப்படிங்கிறது உடலை குளிர்ச்சிப்படுத்தும், உடலை வந்து வனப்பாக்கும், உடலை வந்து பொன்னிறமாக்கும், உடலுக்கு லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும். மீதி இருக்கிற அந்த வெந்தயத்தை வந்து அரைச்சிட்டு மோரில் கலந்து உள்ளுக்கு எடுத்துக்கிறது அப்படிங்கிறது உடலை வந்து நல்லா குளுமைப்படுத்தும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும். ஒரு நாள் நன்றாக போக வேண்டும் என்றால் வைப்ரேஷன் அப்படிங்கிறது மிக முக்கியம். ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோடு அந்த நாள் தொடங்கும் பொழுது நமக்கு நல்லாயிருக்கும். ஸோ அந்த வெந்தய குடிநீரை உள்ளுக்கு எடுத்துக்கிட்டிங்கனாவே கழிவுகள் எல்லாம் வெளியே போயிடும், நச்சுக்கள் எல்லாம் வெளியே போயிடும், அதோடு சேர்ந்து நெகட்டிவ்ஸும் வெளியே போயிடும். ஸோ உடம்புக்கே ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கிறதே உங்களால் பார்க்க முடியும். சரிங்க, இந்த வீடியோவோட முக்கிய கண்டென்ட் இதுக்குள்ளே நம்ம வந்துட்டோம். வெந்தய மூட்டை பரிகாரம் எப்படி செய்யறதுன்னு நான் இப்போ விளக்கமாக சொல்ல போகிறேன். இதுக்கு உங்களுக்கு தேவையானது வந்து மூணு பொருள் உங்களுக்கு தேவை. ஃபஸ்ட்டு வந்து வெந்தயம், ஒரு கை அளவுக்கு, நல்லா ஒரு கை ரெண்டு கை, ஒரு கைக்கு ரெண்டு கையாக கூட எடுத்துக்கலாம். வெந்தயம் தேவை, நிறக்க வச்சுக்கோங்க. பச்சை பட்டு துணியை எடுத்துக்கோங்க. நீங்கள் கேட்கலாம், பச்சை நிற துணி நாங்கள் எடுத்துக்கிறோம், பட்டு துணி தான் எடுக்கணுமா அப்படின்னு கேட்பீங்க. ஆக்சுவலாக பட்டு என்பது ஆன்மீகத்தில் என்ன சொல்லுதுன்னா, வஸ்திர பிரயோகம்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அதாவது இந்த பருத்தி பஞ்சால யூஸ் பண்ணுற துணி வஸ்திரம், அதுக்கு என்ன பவர், வாழை நாரால் யூஸ் பண்ணுற துணியை உடலில் அணியும் போது அதுக்கு என்ன பவர், இந்த மாதிரியாக அதாவது இந்த பட்டு துணியில் பயன்படுத்துகிற அந்த ஒரு வஸ்திரத்துக்கு என்ன பவர் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் பட்டு என்பது ஃபஸ்ட்டு தோஷமற்ற வஸ்திரம்னு சொல்கிறது. எப்படி வெள்ளி தோஷமற்ற உலோகம்னு சொல்கிறோமோ அதே மாதிரி பட்டு வஸ்திரம் தோஷம் இல்லாத வஸ்திரம். அதனால தான் ஒரு சுபகாரியங்கள் நடக்கும் பொழுது, ஒரு திருமணம் நடக்கும்போது, இல்லை வேறு சுபகாரியம் நடக்கும்போது பூஜையில் அமரும்போது பட்டு வஸ்திரத்தை போட்டு அமருங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். பட்டு தோஷமற்ற ஒரு வஸ்திரம். ரெண்டாவது, பட்டு என்பது ஃபுல் அண்ட் ஃபுல்லி பாசிட்டிவ் வைப்ரேஷனை ஈர்த்து வைத்துக்கிற சக்தி இருக்குது. தேக்கி ஒரு பேங்க் மாதிரி, இந்த பட்டு துணிங்கிறது ஒரு பேங்க் மாதிரி. பீரோவில் நீங்கள் பட்டு புடவை நிறையா வச்சுருந்தீங்கன்னா உங்களோட பீரோக்குள்ளே நிறைய பாசிட்டிவ் வைப் இருக்குன்னு அர்த்தம். ஸோ பாசிட்டிவ் வைப்பை வந்து இழுக்கிற ஒரு சக்தி இந்த பட்டு வஸ்திரத்துக்கு இருக்குது. ஆன்மீக ரீதியாக தெய்வத்துக்கு பட்டு வஸ்திரத்தை சாற்றி வணங்கும் பொழுது அந்த தெய்வத்தின் சக்தி பரிபூர்ணமாக அந்த பட்டில் வந்து இறங்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம். இந்த மாதிரியான பரிகாரங்களுக்கும் பட்டு வஸ்திரத்தை பயன்படுத்துறது சிறப்பு. பரிகாரத்தினுடைய பலன் எந்த விதமான தடையும் இல்லாமல், எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லாமல் முழுவதுமாக நமக்கு வந்து சேரும். அதனால் பட்டு வஸ்திரத்தை பயன்படுத்துகிறோம். இந்த பட்டை பார்த்தீங்கன்னா, இந்த பட்டு வஸ்திரத்தை சுத்தமான பட்டு வஸ்திரமாகணும், தரமானதாக இருக்கணும். சின்ன அளவுக்கு இருந்தால் போதும், ஒரு கைக்குட்டை அளவுக்கு இருந்தால் போதும். நீங்கள் பட்டு வஸ்திரம் வாங்கணும்னா இவ்வளோ செலவாகுமா அவ்வளோ செலவு அப்படிலாம் தேவையில்லை. துணி கடைக்கு போய் சின்ன ஒரு கைக்குட்டை சைஸில் பச்சை நிறத்தில் பட்டு வஸ்திரம் கொடுங்கன்னா அவங்க அழகாக கொடுப்பாங்க. அதை வாங்கிக்கிட்டு வந்து நிறைஞ்ச வளர்பிற வெள்ளிக்கிழமை நாள் அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் மூன்றரை டு அஞ்சு அதிகாலை இந்த டைமில் அந்த கைக்குட்டையில், அதாவது அந்த பச்சை பட்டு வஸ்திரத்திலே இதை யார் செய்யலான்னா ஆண்கள் பெண்கள் இருப்பாளருமே செய்யலாங்க. பட் லக்ஷ்மியின் அம்சம் என்று சொல்கிற பெண்கள் இதை செய்கிறது ரொம்ப நல்லதுங்க, ரொம்ப நல்லது. ஸோ வீட்டில் இருக்கிற தாயோ, உங்கள் சகோதரியோ, உங்கள் மகளோ, உங்கள் மனைவியோ, பாட்டியோ, யாராக இருந்தாலும் சரி கையில் அள்ளி வைக்கணும். இன்னும் சொல்லப்போனால் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் கூட, பெண்கள் எல்லாரும் கூட அள்ளி அள்ளி கொஞ்சம் கொஞ்சம் வச்சு அதில் என்ன பண்ணணும்னா அஞ்சு ரூபாய் காசை வைக்கணும்.
அதுதான் இங்கே இருக்கிற மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த இந்த பட்டு வஸ்திரம், வெந்தயம் ப்ளஸ் அதில் நாணயத்தை வைக்கிறீங்க. அஞ்சு ரூபாய் நாணயம் வச்சு மூட்டையாக கட்டி இந்த மூட்டையை எடுத்துகிட்டு போயிட்டு பீரோவில் வைங்க, அல்லது பணம் வைக்கிற லாக்கரில் வைங்க, கல்லாப்பெட்டியில் வைங்க, இல்லைங்கன்னா பூஜை அறையில் வைங்க. இந்த இடங்களில் எல்லாம் இந்த வெந்தய மூட்டை இருக்கும் பொழுது அந்த இடமே நல்ல பாசிட்டிவ் வைப் ஆகும். அந்த இடத்தை சுற்றி நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் ஏற்படும். இதன் மூலமாக என்னாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வராத இடத்திற்கும் பணம் வந்து சேரும். பணமே எங்கள் கையில் இல்லைங்க, ரொம்ப வறுமையில் இருக்கிறேங்க, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேங்க, ரொம்ப துன்பத்தில் இருக்கிறேங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் வறுமை, கஷ்டம், துன்பம் எல்லாம் மாறி பணம் பன்மடங்கு சேரக்கூடிய அதிசயத்தை உங்களால் பார்க்க முடியும். ஸோ நீங்கள் இதை தயவு செய்து செய்யுங்கள், நல்ல பலன் உண்டு. தொழில் சரியாக போகணும்னா தொழில் செய்கிற இடத்த பூஜை அறையிலையோ கல்லாப்பெட்டியிலையோ வச்சுக்கோங்க. கண்டிப்பாக தொழில் நல்லா போகும், வியாபார விருத்தியாகும், தொழில் விருத்தியாகும், பொருளாதார விருத்தியாகும். இதெல்லாம் எனக்கு விருத்தியே ஆகலைங்க, கஷ்டமுங்க அப்படின்னு சொல்கிறவங்களோட வாழ்க்கை மாறும். இதன் மூலமாக செஞ்சு பாருங்க, ஆச்சரியத்தில் திகச்சு போயிடுவீங்க. ஆஹா, இவ்வளோ பெரிய அதிசயம் நடந்துருச்சு நம்ம லைஃப்ல அப்படின்ட்டு. இப்போ இதை நாம் பட்டு வஸ்திரத்தில் வச்சுருக்கிறோம். ஸோ அந்த வெந்தய தானியத்தை நாம் வந்து மாற்றவே தேவையில்லை, அப்படியே இருக்கலாம். எவ்வளோ நாள் வேணாலும் வச்சுக்கலாம். உங்களுக்கு என்னைக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே மாற்றணும்னு எண்ணம் வரும்போது மாற்றிக்கோங்க, அது வரைக்கும் மாற்ற தேவையில்லை. ஏன்னா செஞ்சு வச்சுட்டோம், இது எவ்வளோ நாளில் மாற்றணும் அப்படின்னு கேட்பீங்க. தேவையே இல்லை, அப்படியே வச்சுக்கலாம். அஞ்சு வருஷத்துக்கு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஈரம்படாமல் பார்த்துக்கோங்க. ஈரம்பட்டால் ஒரு மாதிரி வத வதன்னு ஆகிடும், பூஞ்சங்கட்டிடும். ஸோ ஈரம்படாமல் நீட்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா, ஏன்னா பட்டு வஸ்திரத்தில் நீங்கள் எதை செஞ்சு வச்சாலும், இந்த ஆன்மீக விஷயங்கள் எதை பண்ணி வச்சாலும் அதனுடைய சக்தி வெளியே போகாது, அப்படியே தேக்கி வச்சுக்கோ, நித்தியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் நான் வஸ்திர பிரயோகம்னு ஆரம்பத்திலே சொன்னேன். வஸ்திரங்கள் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி சக்திகள் இருக்குது. அதில் பட்டு வஸ்திரம் ரொம்ப உயர்ந்த வஸ்திரமாக சொல்லப்படுது. அதனால தான் இந்த பரிகாரத்துக்கு நான் பட்டு வஸ்திரத்தை பயன்படுத்துங்கன்னு சொன்னதுக்கு காரணம் அதுதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதை பூஜை அறையில் வச்சு கும்பிடும்போது டெய்லி அதை தொட்டு அது அதை தொட்டு டெய்லி கும்பிட்டாவே ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். ஒரு நேர்மறை ஆற்றல்கள் நமக்கு கிடைக்கக்கூடிய அதிசயத்தை உங்களால் பார்க்க முடியும். ஸோ தினம் தினம் உங்களால் நேர்மறை ஆற்றல்களை அனுபவித்து சந்தோஷத்தை சுவீகரிக்க முடியும். கண்டிப்பாலும் இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.